சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே எட்டாம் நாள், மறைநிலா காலை ஒன்பதரை மணி வரை, பரணி விண்மீன் பிற்பகல் ரெண்டே முக்கால் மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி முப்பத்தி ஐந்தாவது பாடல். பல்குழுவும் வாழ் செய்யும் முற்பகையும் வெந்தழைக்கும் கொள்குறும்பும் இல்லது நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேடவீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. ஆரல்வாயாம் சுரபம் மேய்ந்தகன்களனிச்சிறகுலத்தும் பாரல்வாய் சிறுகுருகே பயில் தூவி மடனாராய் சீருலாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீருளாம் சடையார்க்கின் நிலைமை சென்றுரையாயே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையான் உயர் ஞானங்கள் கற்றவன் கயவர் புறமோரன்பால் செற்றவன் திருவெண்காடடை நெஞ்சமே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாறனார் ஆகிய அருளாளர்களோடும் திருஆலங்காடு, திருப்பைநீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் திருமுறை இரண்டாம் திருமுறை. மருவு முளவதிர மழபாடி மலை மத்தம் விழவார் கவரையார் பருவமலை வன்கவசை வட்டிசரம் மேய வடர் உன் சடகினான் வெருவமத யானை உரி போர்த்துமையை அஞ்ச வெறுவெல் விடகினான் உருவமெறி கழல்கள் தொழ உள்ளம் உடையாரை அடையாவினைகளே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி இன்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி எழுபத்தி ஐந்து. தோன்று மேல் யான் பிறர் தோன்றும் சுகாதிகள் தோன்றாமல் நில்லுயிர்க்கு உந்தீவர சுதந்திரம் இன்மை தேர்ந்து உந்தீவர. அந்தாதி. நிலையில் திரியாது அடங்கு தோற்றம் நீடுதவத்தால் அருளாளர் தலைமை குருவாய் விளங்குகின்ற சாந்தலிங்கர்தாள் போற்றி. கொலையாதிய நீத்து உயர்பூசை குன்றாது ஆற்றும் அன்பர்குழு புலை நீத்திடவே செய்வனியைப் புகழ்ந்திடும் அடியார் திறம்போற்றி என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.